இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் எதுக்குங்க சார் ஆட்சி எதுக்குங்க நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் உங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர போற இருந்தா தானே வரும் கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவு தானே இந்த வெட்டு விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு